திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மரத்தடியில் ஒரு மகான் உறங்கிக் கொண்டிருந்தார். ஒரு மனிதர் அவர் மேல் பகைமை கொண்டிருந்தார். அவரை பிடிக்க கொஞ்ச நாட்களாகவே முயற்சி செய்து கொண்டிருந்தார். அந்த மனிதர் அங்கே வந்தார். வாளை உயர்த்தியபடி கத்தினார். ஏய், எழுந்து பார், நான் இறுதியாக உன்னை பிடித்து விட்டேன். இப்பொழுது உன்னை காப்பாற்ற யார் இருக்கின்றனர்? மகான் எழுந்தார். இறைவனே என் எஜமானர், அவரே என் பாதுகாவலர், அவர் இங்கே எனக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றார் என்று அச்சமற்ற குரலில் கூறினார். இது பகைவனை பதற வைத்தது. மகான் திடீரென்று பகைவனின் கைகளில் இருந்த வாளை பிடுங்கிக் கொண்டார். இப்பொழுது சொல், உன்னை யார் காப்பாற்றப் போகின்றனர் என்று கேட்டார். நிலைமை திடீரென்று மாறியதை பகைவன் உணர்ந்தான். பயத்தில் நடுங்கினான். உதடுகள் உலர்ந்தன. உண்மையில் எனக்கு துணை யாரும் இல்லை. இங்கே என்னை காக்க யாரும் இல்லை. என்மேல் கருணை வையுங்கள் என்று கூறினான். மகான் வாளை தூக்கி எறிந்தார். உன் வாளை எடுத்துச் செல். பரிவும் கருணையும் நிறைந்த ஒரு வழி இருக்கின்றது. இன்றிலிருந்து அதை என்னிடம் கற்றுக்கொள் என்று கூறினார். அந்த மனிதன் தன் நடத்தைக்கு வெட்கம் அடைந்தான். மகானின் கால்களில் விழுந்தான். அன்றிலிருந்து அவன் பகைமையை கைவிட்டான். மகானின் தீவிர பக்தனானான் என்ற இந்த சுவாமி ராமதாசர் அவர்களின் கதையை முன்வைத்து இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.